கடைசி வரைக்கும் அற்புதத்தில் வாழ்ந்தவர்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ். வஜாஅ முஸ்லிம் பின் ஹஜ்ஜாஜ் இலா இஸ்மாயில் புகாரி ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு இமாமை சந்திக்க வர்றாங்க. சந்திக்க வரும்பொழுது ஃபகப்பல ஐனைஹி, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி நெற்றியிலே முத்தமிட்டார்கள் இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹ். ஏன்னா அவனுடைய தர்ஜாவையும் அவனுடைய அந்தஸ்தையும் உயர்வையும் கண்ணியத்தையும் உணர்ந்த இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹ் புகாரி இமாமுடைய கண்ணு நெற்றியில் முத்தமிட்டு சொன்னார்கள், தஅனி உகப்பிலு ரிஜ்லைக யா உஸ்தாத் அசாதீதுல் ஹதீஸ். இப்படி சொன்னாங்க, யா உஸ்தாதுல் அசாதீதுல் ஹதீஸ், ஹதீஸ்களை கோர்வை செய்த முத்தானவரே உஸ்தாத் அவர்களே, உங்களுடைய கால்களை முத்தமிடுவதற்கு அனுமதி கொடுங்கன்னு சொன்னாங்களாம். எங்க காலை முத்தமிடுவதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள். உலகத்தில் இத்தனை ஹதீஸ்களை வள்ளல் நபியினுடைய வார்த்தைகளை சொற்களை நீங்கள் சேகரிப்பது சேகரிப்பதற்காக வேண்டி எத்தனை கஷ்டங்களை மேற்கொண்டீர்கள், உங்களின் கால்களை முத்தமிடுவதற்கு அனுமதி தாருங்கள் என்று புகாரி இமாமுடைய அந்தஸ்தை வழங்கிய இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹ் சொல்கிறார்கள். அந்த புகாரி இமாம் வலியுல்லாவா இல்லையா? பிறந்து சில காலங்களில் அற்புதம் நடந்துச்சு. கடைசி வஃபாத்துடைய நேரத்துல கூட அவங்க கடைசி நேரத்தை சொன்னாங்களாம், எப்படி எப்படி என்னென்ன செய்யணும் அப்படிங்கறத சொல்லிட்டு இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் இப்படி சொல்றாங்க, சுப்ஹானல்லாஹ், எனக்கு மூணு துணியை கொண்டு கஃன் செய்யணும் அப்படிலாம் சொன்னாங்க. வரலாற்று ஆசிரியர்கள் இப்படி எழுதுகிறார்கள், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மரணித்த பிறகு சுப்ஹானல்லாஹ், ஃபலம்மா தஃபனூஹு ஃபாஹ மின் துராப் மின் கப்ரி மின் துராப் கப்ரிஹி காலிபா, அவர்களை நாங்கள் அடக்கம் செய்த பொழுது அவர்களுடைய மண்ணிலிருந்து கஸ்தூரி மணம் வந்தது. யாருடைய கபர்ல இருந்து? யாருடைய கபர்ல இருந்துங்க சொல்லுங்க? இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ். இன்னும் சொல்லுவாங்க, வஅம்ம ரீஹு த்தய்யிபு அய்யாமன் கஸீரா, பல நாட்களாக அந்த கபரில் இருந்து நறுமணம் வந்து கொண்டே இருந்தது என்று சொல்வார்கள். இன்னும் ஆச்சரியம் என்ன தெரியுமா? அடக்குகின்ற பொழுது கஸ்தூரி மணம் கமல அவருடைய மண்ணிலிருந்து கமழ்ந்து கொண்டிருந்தது. அது எல்லாம் விட ஆச்சரியம், நம் சிந்தனைக்கு கூட வராது. நல்லவர்களுடைய ரவுதா பாக்கியம் பெற்றதில் சந்தேகமில்லை. அந்த புகாரி இமாம் ரஹ்மத்துல்லாஹியுடைய கபரிலிருந்து கஸ்தூரி வாடை வந்த காரணத்தால் எல்லோரும் அந்த மண்ணை எடுத்துக் கொண்டார்கள் என்று சொல்வார்கள். அந்த மண் கஸ்தூரி மணம் கமழ்கிறது. விட்டுட்டு போகலங்க, எடுத்துட்டு போனாங்க என்பது வரலாறு. எனவே சங்கியமிக்கவர்களே, மண்ணறையில் மகான்கள் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், இமாம் சீத் ரஹ்மத்துல்லாஹ் ஷரஹு சுதூர்ல பதிவு செய்வார்கள். ஜுபைர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், அன தகல்து அலா சாபித்தில் புனானி ரலியல்லாஹு அன்ஹு, சாபித்தில் புனானி ரலியல்லாஹுடைய ரவுதாவுக்கு நாங்கள் சென்றோம். ஃபலம்மா சவ்வைனாஹு, அவர்களை கபரிலே நாங்கள் அடக்கம் செய்வதற்காக வேண்டி உள்ளே வைத்து விட்டு நாங்கள் சமப்படுத்துகின்ற பொழுது சகத்தத்தில் லபீனத்துன், ஒரு கல் விழுந்தது. அதாவது அரபு நாட்டில் வந்து கபர் ஆறு அடி தோண்டிட்டு சைடில் குழி தோண்டுவாங்க. மதீனாவுக்கு மக்காவுக்கு போனோம் இன்ஷா அல்லாஹ். மனைவி மக்களோடு அல்லாஹ் ஹஜ்ஜை நசீபாக்கி தந்தருள்வானாக. மனைவி மக்களோடு நபியின் ஜியாரத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தந்தருள்வானாக. ஜன்னத்துல் பகீக்கு சென்று ஜியாரத்தை நசீபாக்கி தந்தருள்வானாக. அந்த ரவுதாக்கள்லாம் அங்கெல்லாம் எப்படின்னு சொன்னால் புதுமை பாடியில் என்ன செய்வாங்கன்னா ஆறு அடி தோண்டி சைடில் என்ன செய்வாங்க, குழி தோண்டி தான் உள்ளே வைப்பாங்க. அப்படியே உள்ளே வச்சுட்டு செங்கலை வைப்பாங்க. ஜுபைர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அவர்களை நாங்கள் வைக்குகின்ற பொழுது சுபஹானல்லாஹ் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா அவங்கள கல்லை வைக்கிறத வச்சுட்டு கல்லை வச்சுட்டு இருக்கிறோம். ஒரு கல் விழுந்துச்சு. டக்குன்னு அந்த கல்லை எடுத்து உள்ள வைப்பதற்காக நான் உள்ளே பார்த்தேன். ஃபைதன் அன யுஸல்லி ஃபீ கப்ரிஹி, அவர் கபரிலே தொழுது கொண்டிருந்தார். சிந்தனைக்கு எட்டாதுங்க, கற்பனைக்கு எட்டாது, கல்பு தாங்காது. வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார்கள், நாமும் அந்த தகுதி உடையவர்களாக வந்தால் மாறினால் நமக்கும் அது நிகழும். உள்ளே தொழுவதை நான் பார்த்தேன். ஆச்சரியமா இருக்குல்ல? எங்க நிகழும்? ஆச்சரியம். உள்ளே தொழுது கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். சுபஹானல்லாஹ். கடைசியில் வச்சுட்டு நான் மேலே ஏறி வந்து அவர்களை பற்றி நான் விசாரிச்சேன். சாபித்தின் புனானி ரலியல்லாஹு பற்றி விசாரிச்சேன். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்து எப்படி இருந்துச்சுன்னு விசாரிக்கும் பொழுதோ அவங்கள பற்றி சொல்லப்பட்டுச்சான், எப்பொழுதும் தொழுகை முடித்து விட்டால், குர்ஆனை ஓதி முடித்து விட்டால் இப்படி துஆ செய்வார்களாம். அல்லாஹும்ம இன்னக அன்த அஅதைத அஹதம் மின் ஹல்கிக அஸ்ஸலாத ஃபீ கப்ரிஹி ஃபஅத்தினிஹா. இறைவா, கபர்ல யாருக்காவது உன்னுடைய படைப்பினங்களில் தொழுகும் பாக்கியத்தை கொடுப்பதாக இருந்தால் எனக்கும் அந்த பாக்கியத்தை தான் கேட்பாங்களாம். கபரிலே தொழுகும் பாக்கியத்தை உன் அடியார்களுக்கு நீ கொடுப்பதாக இருந்தால் அது எனக்கும் பாக்கியத்தை தா என்று கேட்பார்கள். அப்படி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கினான் என்று சொல்வார்கள். இமாம் முஸ்லிம் ரஹ்மஹுல்லாஹ் பதிவு செய்வார்கள், கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லைலத்து உஸ்ரிபி, நான் மிஅராஜுக்கு செல்கின்ற பொழுது நான் ரஅய்து மூசா யுஸல்லி ஃபீ கப்ரிஹி, நான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காலிருந்து பைத்துல் முகத்தஸ் போயிட்டு தானே போனாங்க. மேராஜ் எப்போ போனாங்கன்னா அந்த மேராஜ் இரவு வந்தா தான் தெரியும், அப்படிதானே? இருபத்தேழு வந்தால் தான் தெரியும். எங்கிருந்து எங்க போனாங்க நம்ம பிள்ளைகிட்ட கேட்டால் தெரியாது, கொஞ்சம் யோசிப்பான். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்துல் முகத்தஸ் வழியா தானே போனாங்க. அப்படி போகும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கபர்ல பார்த்தேன், யுஸல்லி ஃபீ கப்ரி, அவங்க கபர்ல தொழுதுட்டு இருந்தாங்கன்னு சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடந்து போகின்ற பொழுது மூசா நபியை பார்த்தேன், அவர்கள் கபரிலே தொழுது கொண்டிருந்தார்கள் என்று அண்ணல் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய செய்தி இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்வார்கள். எனவே சங்கைமிக்கவர்களே, நல்லவர்களான சாலிஹீன்கள் கபரில் என்றும் மண்ணறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய ரவுதாவை அல்லாஹ் ஜொலிக்க செய்கிறான். அதனால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உலகம் எங்கும் அல்லாஹ் போற்றச் செய்கிறான். நாம் எந்த பாதுஷா நாயகத்தை நாடி வந்திருக்கிறோமோ அவர்களும் ஹயாத்துல் வலி என்று சந்தேகமில்லை. அவர்களின் வரலாறில் ஒரு செய்தி, அவர்கள் வஃபாத்தாகின்ற பொழுது அவர்களுடைய மகனார் யூசுப் தாதாவை கூப்பிட்டு சொன்னார்கள், மகனே, நான் மரணித்த பிறகு கஃன் குளிப்பாட்டிட்டு கஃனிட்டு தொழுகெல்லாம் வச்சுட்டு என்னை அடக்கம் செய்துட்டு மூணு நாள் கழிச்சு என் கபருக்கு வந்து சலாம் சொல்லுப்பா. அந்த சலாமுக்கு பதில் வந்தா ஃபம்குஸ் ஹுனா, நீ இங்கேயே தங்கு, அந்த சலாமுக்கு பதில் வரலன்னா இந்த ஊரை விட்டு போயிடுப்பான்னு சொன்னாங்க. பாதுஷா ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் தன்னுடைய கனவிலே காணும் பாக்கியத்தை தந்தருள்வானாக. அப்ப சொன்னாங்களா யூசுப் தாதாட்ட, சரின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி எல்லா காரியங்களும் செய்துட்டு சுபஹானல்லாஹ் மூணு நாள் கழிச்சு சலாம் சொல்றாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா பாப்பா சொல்றாங்க, பாப்பாக்கு சொல்றாங்க. மூணு முறை சொன்ன பிறகு தான் மூணாவது முறை சலாத்துக்கு பதில் வந்தது என்று சொல்வார்கள். பாதுஷாநாயகத்துடைய ரவுதாலிருந்து பதில் வந்தது. ஏன்னா பதில் கொடுப்பேன், பதில் கொடுப்பதற்கு தகுதியானவன் தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கிறாங்க. அதனால தான் நான் பதில் தந்தா அங்கேயே இருப்பா, ஃபம்கு சுஹ்னா, நீ இங்கேயே தரிபடு, இல்லைன்னு சொன்னா போய்கிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி பதில் கொடுத்தார்கள். அதனால தான் அதன் பிறகு தான் யூசுப் தாதா ரலியல்லாஹு அன்ஹு இங்கே தரிபட்டார்கள் என்பதை அவர்களின் வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்லி காட்டும். எனவே சங்கைமிக்கவர்களே, வந்திருக்கக்கூடியவர்களுக்கும் இருக்கக்கூடிய எங்களுக்கும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பாதுஷாநாயகத்தின் பொருட்டால் அல்லாஹு தஆலா எல்லா விதமான தேவைகளையும் வெற்றியாக்கி தந்தருள்வானாக, ஹலாலான ஹாஜத்களை பூர்த்தியாக்கி தந்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நல்லவர்களோடு சேர்ந்து வாழும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும், நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் நம்மை நேசிக்கக்கூடியவர்களுக்கும் நாம் நேசிக்கக்கூடிய அல்லாஹ் பாக்கியத்தை தந்தருள்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் வாழக்கூடிய நல்ல நசீபையும் மன நிம்மதியோடு நிறைவோடு வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தருள்வானாக என்ற நல்ல துஆ நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.